மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த வாரத்தில் அப்படின்னு பார்க்குற போது, இந்த வாரம் நீங்கள் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம்னா வெற்றின்னு அர்த்தம். ஆக இந்த வெற்றி உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். எதில் வெற்றி? உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாரம் இந்த வாரம் இருக்குது. ஏதாவது நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, குறிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அதில் பாஸ் பண்ணுறதுக்கு அல்லது செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. சனி பகவான் பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ஜாப், வேலை, வருமானம், சம்பாத்தியம் என்பது உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. பட் அந்த வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்களா அப்படின்னா இல்லை. ஆனாலும் கூட வேலை என்பது உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது லோன் இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்து கிடைக்காம இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். குறிப்பாக நீங்கள் கடன் வாங்கி இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்கும். உங்களுக்கு பிஸ்னஸ் இல்லாமல் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸு இந்த வாரத்தில் நல்லா இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு பிரயோஜனமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக நல்ல ஒரு வேலை ஆட்களை, குறிப்பாக ஆண் வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு வேலை ஆட்கள் அமைவதற்கான வாய்ப்பும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஹையர் எஜுகேஷன் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்ல. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் ஓரளவுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் இந்த வாரம் கொடுக்கும். அது மட்டுமல்ல, வழக்கம் போல் இந்த வாரத்திலையும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ல் வக்ரகதியில் இருக்கிறது. ஏதாவது உங்களுக்கு பண வசதி, பொருளாதார சுச்சுவேஷன் நல்லா இருந்தால் எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் ஆஞ்சநேயரையும் பைரவரையும் வழிபாடு பண்ணுங்கள்.